முந்தி முந்தி விநாயகனே வடிவேலனே, ஐய முருகா சரஸ்வதியே வடிவேலனே. முந்தி முந்தி விநாயகனே வடிவேலனே, ஐயா முருகா சரஸ்வதியே வடிவேலனே. கந்தருக்கு முன் பிறந்தாய் வடிவேலனே, ஐயா கந்தருக்கு முன் பிறந்தாய் வடிவேலனே. என் கணபதியே முன்னாடவா வடிவேலனே. அன்ன கவடி எடுத்தே வடிவேலனே, நான் அன்ன கவடி எடுத்தே வடிவேலனே. உன்னை அலங்கரமா கொண்டாடுவோ வடிவேலனே, உன்னை அலங்கரமா கொண்டாடுவோ வடிவேலனே. பச்சை கவடி எடுத்தே வடிவேலனே, பச்சை கவடி எடுத்தே வடிவேலனே. நான் பழனி மலை சுத்தி வாரோ வடிவேலனே, ஐயா பழனி மலை சுத்தி வாரோ வடிவேலனே. முந்தி முந்தி விநாயகனே வடிவேலனே, ஐயா முருகா சரஸ்வதியே வடிவேலனே.